ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ப்ரௌன் கலர் சாமந்தி செடியிலேருந்து நம்ம கட்டிங்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கன்றுங்கெல்லாம் வந்து நடணும். எப்படின்னா நம்ம சின்ன சின்ன பிரான்ச்சஸ் மொட்டோடு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது நடும்போது நம்மளுக்கு வேர் பிடிக்கிறதுக்கு எந்த மண்ணில் எப்படி நட்டால் வேர் பிடிக்கும், சீக்கிரமாக வளரும்னு சொல்லிட்டு பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சாமந்தி செடி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேர் பிடிக்க வச்சு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது பாருங்கள். இப்போ நல்லா எருவெல்லாம் போட்டிருக்கோம் நம்ம. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா வளருது. இது வந்து கொ இப்போ தான் ஒன் வீக் தான் ஆச்சு. ஃபஸ்ட்டு வந்து படுத்துக்கிட்டு இருந்தது இந்த கிளை, இப்போ நல்லா ஸ்டிஃபாக நிற்கிது. சூப்பராக இருக்குது பாருங்கள். கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு வச்சுது. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நம்ம காப்பாற்றிட்டோம்னா வாங்கின சாமந்தி அதுக்கப்புறம் நீங்களே போனால் கூட போகாது, நல்லா வளரும். பாருங்கள், எவ்வளோ நாளாக இது ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த கட்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், ஏற்கனவே ப்ரௌன் கலர் சாமந்தி பார்த்துருப்பீங்க. அந்த செடியிலேருந்து எடுத்தது தான். ஒரு சாமந்தி நல்லாயிருக்கு, ஒரு சாமந்தி சரியில்லை. நான் சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லா பிரான்ச்சஸும் கட் பண்ணிட்டேன். அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன் கிளாஸில். தண்ணியில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்து அதுக்கப்புறம் நடணும், அப்போ தான் ரொம்ப நல்லது. இப்போது இந்த வாட்டர் பாட்டிலில் பாருங்கள், இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாட்டர் பாட்டிலில் கூட நடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு செடி வச்சுருக்கேன் நான் வாட்டர் பாட்டிலில். இப்போ நல்லா பசுமையாக நல்லா வளருது பாருங்கள். நிறைய பிரான்ச்சஸும் இருக்குது. ஏற்கனவே ஒரு பிளான்ட்டு காமிச்சிருப்பேன் சாமந்தி செடி. இது ரெண்டாவது. இது வந்து ஃபஸ்ட்டு வச்சது. செகண்ட் வந்து முன்ன காமிச்சிருக்கேன் நடுவிலலாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பாருங்கள், மண் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கிளாஸில் தான் வச்சுருக்கேன். இத்தனை கட்டிங்ஸும் நான் ஒரே கிளாஸில் தான் வைக்க போகிறேன். வேர் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வேறு பாட்டில் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு ஏற்கனவே சின்ன சின்ன வாட்டர் பாட்டிலில் கூட கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலு டென் ருபீஸ்து அதில் கட் பண்ணி கூட நான் வச்சு நம்ம வேர் வந்ததுக்கப்புறமா பூவெல்லாம் பூக்க வச்சு காமிச்சிருக்கேன். சின்ன சின்ன கட்டிங்ஸ் தான் எடுத்துகிட்டேன். இப்போ வந்து நிறைய சாமந்தி வாங்கினா கூட சில செடியெல்லாம் வரமாட்டேங்குது. நான் பார்த்தாச்சு, நல்லா வரல, இது தெரிஞ்சிச்சு. அதனால நான் ஃபுல்லாக கட்டிங்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா கட் பண்ணிட்டா நம்ம அந்த பெரிய, அதாவது மெயின் பிரான்ச்சஸ் மெயின் செடி வந்து காஞ்சிடும். அதுக்காக நான் வந்து கட் பண்ணிட்டேன். நல்லா இருக்கிற பக்கம்லாம் கண்டிப்பாக அது விட்டுருந்தா வராது. அதுக்காக மண் வந்து பழைய மண் எடுத்துக்கிட்டு பூமி மண் இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லது தான்.
ஒரே கிளாஸில் எதுக்கு வைக்கிறேன்னா பாட்டெல்லாம் அதிகமாக தேவைப்படாது. வேர் பிடிச்சதுக்கப்புறமே நம்ம ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து மாற்றிக்கலாம். நம்ம வைக்கிற கிளை ஃபுல்லாகவே எல்லாமே பிழைக்கும்னு சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு போகும். அதாவது பூ மொட்டெல்லாம் கொஞ்சம் சரியில்லைன்னா நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். மொட்டெல்லாம் லீஃப்லாம் கூட சரியில்லைன்னா எல்லாமே எடுத்துடணும். மேலே வைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப பிரான்ச்சஸ் கொஞ்சமாக உள்ள மண்ணுக்குள்ளே வச்சிங்கன்னா சரி வராது, வேர் பிடிக்காது. நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே உள்ளே வச்சுடுங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு. இப்போ இந்த பிரான்ச்சஸ் இருக்குது, இந்த அளவுக்காவது வைக்கணும். நம்ம ரொம்ப முனையில் வச்சா வராது. இந்த கிளை நல்லா இருக்குது பாருங்கள், இது கண்டிப்பாக பிழைக்கும். நம்மளுக்கு தெரியும் எந்தெந்த கிளை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கு சொல்கிறேன். இப்போ இன்னும் ரெண்டு கிளை இருக்குது. இது போல் நட்டுட்டு நம்ம வெயிலில் வைக்கக்கூடாது, ஷேடில் தான் வைக்கணும். நிழலில் வச்சா தான் நல்லது. நீங்கள் வந்து மேலே ஏதாவது கவர் வைக்கிற மாதிரி இருந்தால் கவர் போயிட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் வைக்கலாம். நான் அப்படியே தான் வைக்கிறேன். ஏற்கனவே நான் மொட்டோட இது போல் இருக்குது பாருங்கள், இந்த சைஸில் இருக்குது மொட்டோட. ரொம்ப சின்ன கிளை தான் நான் நட்டு வச்சுருக்கேன். அந்த செடி வந்து நல்லா தான் வளருது அந்த கிளை. நாளைக்கு நாளைக்கு வீடியோவில் நான் காமிக்கிறேன். அது கொண்டு வரல, மேலே தான் இருக்குது. ஏன்னா நம்ம சின்ன மொட்டோட வச்சா கூட சாமந்தி செடி வளரும். ஏன்னா அதிகமாக தண்ணி விடக்கூடாது. இதில் ஏற்கனவே நம்ம இப்போ தண்ணி ஊற்றிட்டோம் மண்ணுக்குள்ளே, திருப்பி வாட்டர் விடக்கூடாது, அப்படியே விட்டுடணும். நிழலில் தான் வச்சுருக்கணும். இப்போ இந்த சாமந்தி பதியமான சாமந்திக்கெல்லாம் ஏற்கனவே நான் வந்து எருவு எப்படி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஒன் வீக் ஒன்ஸ் வந்து ஒவ்வொரு எருவாக மாற்றி மாற்றி போடணும். எப்படின்னா ஒரு வாட்டி டீ தூள் போட்டிங்கன்னா ஒரு வாட்டி வந்து ஒரு வாரம் வந்து எக்ஸல் போடணும். அப்படி மாற்றி மாற்றி போடலாம். வாழைப்பழம் தோல் கூட காய வச்சுட்டு நீங்கள் பவுட்ரு பண்ணி போடணும். இல்லை எல்லாமே நான் ஒரே டைம் வாழைப்பழம் தோல், முட்டை ஓடு எல்லாமே ஒன்றா சேர்த்து போடலாமான்னா ஒரே டைம் கூட போடலாம். ஒரே வாட்டிக்கு போட்டிங்கன்னா திருப்பி அதே எருவு தான் இன்னொரு டைம் போடணும். அதாவது இப்போ நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குது, போட்டுட்டிங்க, மொட்டு வந்ததுக்கப்புறமா அதே எருவு தான் நீங்கள் போடணும். அப்போ தான் ரொம்ப நல்லது சாமந்தி செடிக்கு. ஏன்னா மொட்டெல்லாம் பெருசாகணும், மொட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, அதுக்கு சொல்கிறேன் நான். சாமந்தி செடி வாங்கினதுமே பிரான்ச்சஸ் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு வச்சிடணும்.
பெரிய செடி வாங்கின செடியை நம்பிக்கின்னு இருக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிங்ஸ் எடுத்துடணும். நான் புதுசுலேயே நான் கொஞ்சம் செடி எடுத்துட்டேன், கட் பண்ணிவிட்டு. இது வந்து கொஞ்சம் செடி வரலன்னும் போது நான் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். ஏன்னா அந்த மாதிரி டைம்லேயும் நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு மண்ணுக்குள்ளே இப்படி நட்டுடலாம். மணலில் கூட நீங்கள் நடலாம், சீக்கிரமாக வேர் பிடிக்கும். இல்லை பூமி மண் எடுத்துக்கலாம். செம்மண் எடுக்கிற மாதிரி இருந்தால் மணல் சேர்த்துட்டு கம்போஸ்ட் கொஞ்சமாக கலந்துட்டு நீங்கள் நட்டுடலாம். சப்போஸ் கம்போஸ்ட் இல்லைன்னா டீ தூள் வேஸ்ட்டு கூட கலந்து நட்டுடலாம். இந்த கட்டிங்ஸ் எல்லாம் எத்தனை நாளைக்கு வேர் பிடிக்கும்னா நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு சீக்கிரமாகவே பிடிக்கும். இருந்தாலும் நம்ம வந்து அடுத்த தொட்டியில் மாற்றும் போது எத்தனை நாள்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம நடணும் அடுத்த பாட்டில். இப்போ ஏற்கனவே வளர்ந்துக்கிட்டு இருக்க செடிக்கெல்லாம் நான் நிறைய எரு கொடுத்துட்டேன். ஆனாலும் பாருங்கள், இதில் வந்து நான் கஞ்சி தண்ணியெல்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா தெரியணுன்றதுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு பவுட்ரு நம்ம போடுறோம். அப்போ கொஞ்சமாக நீங்கள் கஞ்சி தண்ணியும் சேர்த்து கொடுக்கணும். கால் கிளாஸ் கஞ்சிக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் கலந்துட்டு சாமந்தி கன்றுங்களுக்கெல்லாம் ஊற்றலாம். நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். அந்த லீஃப்லாம் கூட நல்லா வளரும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் லீஃபு ஃப்ரெஷ்ஷாக. டீ தூள் வந்து நீங்கள் வந்து பழைய டீ தூள், புது டீ தூள், இல்லை புது காஃபி பொடி அப்படி கூட போடலாம். இப்போ நம்ம கஞ்சி தண்ணி ஊற்றிட்டோம். நான் வந்து இந்த கிளையெல்லாம் நுனியெல்லாம் கிள்ளிட்டேன். நுனி பிரான்ச்சஸ் மேலே நுனி கட் பண்ணிங்கன்னா தான் நிறைய பிரான்ச்சஸ் எழும்பி வரும் பக்கத்து பக்கத்துலலாம். இப்போ ஒரு மேலே நுனி கொஞ்சமாக கிள்றீங்க, இங்கே பக்கத்துலலாம் நிறைய பிரான்ச்சஸ் போடும். அப்போ தான் நம்மளுக்கு நிறைய பூக்கள் வரும். வெங்காயம் தோல் கூட நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்கலாம். இல்லை வெங்காயமே கூட பழைய வெங்காயமெல்லாம் வச்சுருப்பீங்க, அந்த வெங்காயம்லாம் கூட கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நைட்டே போட்டு ஊற வச்சுட்டு கூட செடிக்கு தரலாம். நீங்கள் நல்லா ஃபர்மெண்ட் பண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா வளரும். அதில் கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துட்டு ஊற்றுனா இன்னும் ரொம்ப நல்லது சாமந்தி செடிக்கு. இப்போது இந்த chrysanthemum கட்டிங்ஸ் எல்லாம் நம்ம வச்சுட்டோம். சீக்கிரமாக வளர்கிறதுக்கு வந்து நம்ம இந்த இந்த கிளாஸில் கூட நீங்கள் வெங்காயம் தோல் தண்ணி ஊற வச்சுட்டு ஊற்றலாம். நல்லா நீள நீளமாக நம்மளுக்கு பிரான்ச்சஸ் கிடைக்கும். ஹைட்டு வரணுன்னா சொல்கிற பிளான்ட் வளரும்போது. அதே சமயத்தில் புது கட்டிங்ஸ் வைக்கிறோம். இந்த மொட்டுங்கெல்லாம் சில மொட்டுங்கெல்லாம் பூவோடு நான் வச்சுருக்கேன். அதெல்லாம் சரியில்லைன்னா நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி எடுத்துடணும். புது மொட்டெல்லாம் சின்ன சின்ன வெள்ளை வெள்ளையாக தெரிஞ்சு பாருங்க, அது வந்து சின்ன சின்ன மொட்டுங்க தான். அந்த பட்ஸ் எல்லாம் அப்படியே விட்டுட்டு நீங்கள் இதை பூவுங்கெல்லாம் காஞ்சி போன பூவெல்லாம் கட் பண்ணிவிட்டு விட்டுடணும். அப்பப்போ நம்ம வந்து இந்த கட்டிங்ஸ் எல்லாம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கணும். நிழலில் தான் வைக்கணும். காஞ்சி போனால் கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா அந்த மொட்டு பூவெல்லாம் அழுகி போயிருந்தால் நீங்கள் அதிலே விட்டிங்கன்னா மற்ற பிரான்ச்சஸ் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் போயிடும். அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த மாதிரி கையில் கூட கிள்ளிடலாம். இருந்தாலும் நம்ம நட்டதுக்கப்புறமா ரொம்ப ஷேக் பண்ணக்கூடாது. மெதுவாக க சிசரில் வந்து நீங்கள் கட் பண்ணிடணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.